வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Driver Vlogs Tamil. இந்த வாரம் ஒரு சூப்பர் ட்ரிப்பு, ஒரு திருப்தியான க்ளீனு, அதுவும் நம்ம ஆயுத பூஜை ஸ்பெஷலோட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தனி மலை பயணம் எப்படி இருந்துச்சு, நம்ம லாரிக்கு நான் என்ன சிறப்பு பரிசு கொடுத்தேன், இந்த மூணு விஷயத்தையும் என்ன கனெக்ஷன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மலை பயணம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதுவும் தனியாக நம்ம லாரியில் போகிறது சுகம் தனி. சுற்றி பார்க்குறதுக்கு யாரும் இல்லைனாலும் நமக்கு துணையாக இந்த மலையும், அந்த மலைக்கு துணையாக இந்த சாலையும் மட்டும்தான். ஒரு நல்ல நண்பன் மாதிரி. நண்பன் சொல்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர் தான். சார், ஹில்ஸில் சேஃபாக டிரைவ் பண்ணுறதுக்கான மூணு டிப்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா, ஹில்ஸு ஏறும்போது ஏறதா இருந்தாலும் சரி, இறங்குறதா இருந்தாலும் சரி, எப்போயுமே ஃபஸ்ட் கீர் செகண்ட் கீர் தான் ஓட்டணும். அப்போ தான் நம்ம லாரிக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வளைவிலையும் ஹாரன் மட்டும் அடிக்க மறக்கவே மறக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஆப்போசிட்டில் வர வண்டிக்கு அந்த ஹாரன் தான் ஒரு எச்சரிக்கை. மூணாவது பார்த்தீங்கன்னா, ரோட்டில் ரோட்டில் வந்து அவசரப்படக்கூடாது. வளைவில் ஓவர்டேக்கும் பண்ணுறதுனால ஆக்சிடென்ட் கூட நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். ஆனால் பொறுமையாக போகிறது நமக்கும் சரி, நம்ம வண்டிக்கும் சரி நல்லது. நண்பர்களே, நீங்கள் ஹில்ஸில் டிரைவ் பண்ண அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் டிரைவிங் பண்ணுறத பாருங்கள். அந்த அழகையும் நீங்களும் பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. ஆயுத பூஜை எங்கள் தொழிலுக்கு இது ஒரு வெறும் பண்டிகை இல்லை. வருஷம் முழுக்க எனக்கும் சரி, என் குடும்பத்துக்கும் சரி சோறு போடுற தெய்வம். அதனால் நாங்கள் நன்றி சொல்கிற நாள் இதுதான். இன்னொன்று என்னான்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாரி வெறும் வண்டி இல்லை, இது என் ஃபேமிலியோட இரண்டாவது வீடு. ஆனால் எனக்கு இதுதான் முதல் அரண்மனை. இப்போது பார்த்தீங்கன்னா லாரி சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வந்து உள்ளேருந்து தான் ஆரம்பிக்கணும்னு பார்த்தேன். ஆனால் மார்னிங்கே க்ளீன் பண்ணிட்டேன். வேறு வண்டி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியல. இப்போது வெளியே வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணி வாட்டர் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வருஷமாக சேர்த்து வச்ச குப்பையும் தூசம் அப்புறம் குப்பையையும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஆனால் லாரி முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாம் பல பலன்னு இருந்தால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். ஆனால் என்னுடைய வெளியே வெளியே வந்து என் உழைப்பை உலகமே பார்க்குற இடம் இதுதான். எவ்வளவு தூரம் போனாலும் சரி, எவ்வளோ வெயிலில் நின்று வந்தாலும் சரி, இதை இன்றைக்கி பல பலன்னு கொண்டே வரோம். ஆயுத பூஜை ஃபுல்ஃபில் ஆகும். இந்த எங்கள் லாரி தான் எங்கள் ரதம். அதனால் ஆயுத பூஜைக்கு க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்களா, இது ஒரு சாதாரண நாள் இல்லை. ஆயுத பூஜை கடவுள் மாதிரி மதிக்கும் நாள் இன்றைக்கி. நம்ம வாழ்க்கையில் ஓட்டுநர் வேலையில் தான் நம்ம குடும்பமே வாழ்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கிய ஒவ்வொரு டிரைவர்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் பண்டிகை தான். ஆயுத பூஜை முன்னாடி வண்டி அப்படியே புதுசாக புது மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி சாலையில் லாரி இன்றைக்கு புது மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஆஃபீஸில் இருக்கும் ஆஃபீஸில் இருக்கிற டிரைவருங்க எல்லாம் சேர்ந்து நான் திருநீர் போட்டு, இன்னொரு டிரைவர் பார்த்தீங்கன்னா சந்தனம் போட்டார், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சிகப்பு போட்டார். இதெல்லாம் வந்து எல்லா வண்டிக்கும் போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வாழை மரம், பூ, து வாழை இலை, முல்லைப்பூ, அப்புறம் இதெல்லாமே வந்து கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஆயுத பூஜைக்கு எல்லாம் நம்ம பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அது சும்மா சின்ன சின்ன வழக்கம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம பாதுகாப்புக்கும் நம்ம ச சக்திக்கும் ஒரு அடையாளம். இது ஒரு டிரைவருக்கு மட்டும் இல்லை, குடும்பத்துக்கே ஒரு பண்டிகை மாதிரி தான். அந்த குழந்தைய இப்போ குழந்தைங்க இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க வண்டி வீட்டில் பூசப்படும் போது. அதே அம்மா பாப்பா இங்கே இருந்தால் கோலம் போட்டு சாமி கும்பிடுவோம். அந்த நேரம்தான் நம்ம வண்டி ஒரு தங்க தேர் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் உடைக்கிற சத்தமும் கற்பூர வாசம், பாட்டு இருந்தால் போட்டு கேட்கலாம், அப்படி இல்லைன்னா கேட்க முடியாது. அதெல்லாம் அந்த தருணம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிரைவருக்கு லாரி லாரின்றது பார்த்திங்கன்னா சும்மா இரும்பு இந்த சும்மா டயரு மாதிரிலாம் இல்லைங்க. அதுதான் வாழ்க்கை. எத்தனை நாள் நம்ம வந்து கண்ணீர் விட்டு அழுந்திருப்போம்.
ச- சந்தோஷமாக இருந்திருப்போம். இது எல்லாம் வந்து நம்ம ஃபேமிலி இருக்கும்போது பார்த்து ஃபேமிலிக்கிட்ட தெரியாது. ஆனால் ஒரு நண்பன் மாதிரி இந்த லாரி இருக்கும் நமக்கு. அதனால தான் இந்த ஆயுத பூஜையை வந்து நம்ம வாழ்க்கையில் நடத்துறதுக்கு தான் நன்றி சொல்கிறோம். இன்றைக்கி என் வீடும் ச- என் வீடு வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் வந்து நம்மளால் இருக்க முடியல. இப்போ நம்ம வந்து குஜராத்தில் இருக்கிறோம். அது அப்புறம் வந்து உங்களோட வீடும் உங்கள் தொழிலும் வாழ்க்கையும் இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி சந்தோஷமாக இருக்கணும். ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இதோ உங்கள் நண்பன் Driver Vlogs Tamil. அப்புறம் அடுத்த விளாகில் பார்ப்போம்.